நடிகர் கமல்ஹாசனின் ராஜ்கமல் தயாரிப்பில் ஆரம்பிக்கப்பட்ட ரஜினிகாந்தின் 173வது படம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகி ஒரு வாரத்தில் இந்த படத்திலிருந்து விலகுவதாக அறிவித்து தமிழ் திரையுலகை வியப்பில் ஆழ்த்தியுள்ளார் இயக்குனர் சுந்தர் சி. ரஜினி படத்தின் இயக்குநராக பணியாற்ற அன்றைய இயக்குநர்கள் முதல் இன்றைய வெற்றி பட இயக்குநர்கள் வரை ஆவலோடு காத்திருக்க சுந்தர் சி விலகியது ஏன் என்ற கேள்வி பலரது மனதில் எழுந்துள்ளது. தான் விலகுவதற்கு காரணமாக சுந்தர் சி அறிக்கை வாயிலாக சொல்லி இருப்பது இரண்டு முக்கிய காரணங்கள். அதில் ஒன்று, கடந்த சில நாட்களில் நாங்கள் பகிர்ந்து கொண்ட சிறப்பு தருணங்கள் என்னால் என்றென்றும் போற்றப்படும் என்றும் அவர்கள் எனக்கு விலை மதிப்பற்ற பாடங்களை கற்றுக் கொடுத்துள்ளனர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அப்படி என்ன பாடங்களை கற்றுக் கொடுத்தனர் என்று சிலருக்கு சந்தேகம் எழலாம். இரண்டு, நான் தொடர்ந்து அவர்களின் உத்வேகத்தையும் ஞானத்தையும் தேடுவேன், மேலும் முன்னேறி செல்வேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அப்படியென்றால் ரஜினி கமல் இருவருக்கும் இணையாக உத்வேகத்துடனும் ஞானத்துடனும் இல்லை என்று யாராவது சுந்தர் சியை இழிவுபடுத்தினார்களா என்ற கேள்வியும் எழுகிறது. இருந்தாலும் சுந்தர் சி இவ்வளவு வேகமாக ரஜினி பட வாய்ப்பை விட்டு வெளியேற காரணமாக சொல்லப்படுவது ஒன்றுதான். இந்த படத்திற்காக கிழக்கு கடற்கரை சாலையில் நடந்த கதை விவாதத்தில் 4 கதைகளை ரஜினிக்காக சுந்தர் சி கூறியதாகவும் அதனை டெவலப் செய்யும் வேலைகளை கடந்த 4 நாட்களாக மேற்கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. சுந்தர் சியின் கதையை கேட்டு அதிர்ச்சியான ரஜினி 1980களில் தான் நடித்த சில படங்களை நினைவு கூறுவதாக இருப்பதாக கூறி காட்சிகளையும் கதையையும் மாற்றச் சொன்னதாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் இப்ப உள்ள ட்ரெண்டிற்கு ஏற்றாற் போல புதுசா ஏதாவது சொல்லுங்க என்று சொன்னதாகவும் கூறப்படுகிறது. இதனால் கதை என்ன என்று முடிவாகாமல் இழுத்து கொண்டே சென்றுள்ளது. இதனால் ஆரம்பித்த நாளில் இருந்தே சுந்தர் சி மனக்குழப்பத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. முன்னணி நாயகர்களிடம் சிக்கி தனக்கு இருக்கும் பெயரை இழக்காமல் இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்வோம் என்ற உயரிய நோக்கில் எந்த ஒரு சேதாரமும் இன்றி இந்த படத்திலிருந்து சுந்தர் சி விலகி கொண்டதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் ஃபர்ஸ்ட் காப்பி அடிப்படையில் படம் எடுத்து தருவதாக சுந்தர் சி ஒப்புக்கொண்டதாகவும், ஆனால் ராஜ்கமல் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் இதுவரை ஃபர்ஸ்ட் காப்பி அடிப்படையில் எந்த ஒரு படத்தையும் முழுமையாக இயக்குனரிடம் ஒப்படைத்தது கிடையாது என்று மறுத்ததால் சுந்தர் சி விலகியதாக மற்றும் ஒரு தகவலும் வெளியாகியுள்ளது.
இந்த நிலையில் குறுகிய நாளில் திட்டமிட்டபடி ஜனரஞ்சகமான படத்தை எடுத்துக் கொடுக்கக்கூடியவர் என்று பெயரெடுத்த KS Ravikumar அல்லது ரஜினியின் தீவிர ரசிகரான இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜுக்கு இந்த வாய்ப்பு செல்லலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் வேல்ராஜ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.